என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் ரொம்பவே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டாக்டர்ஸ் கூட ரீசெண்ட் டைமில் இதை பற்றி நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தில் ராஜாலாம் எடுத்துக்கிற அரிசியாக இது. நான் இன்றைக்கி இந்த கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கிளாஸில் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். கண்டிப்பாக நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். ஒரு 8 மணி நேரம் கிட்ட வந்து இந்த அரிசி கண்டிப்பாக ஊறணும். ஊறாமல் இந்த அரிசியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சிறுதானிய அரிசியெல்லாம் பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணாதீங்க, கொஞ்சமாகவே வாங்கி வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே வண்டு வச்சிடும். நமக்கு தேவையப்போ கொஞ்சமாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி எவ்வளோ ரெட் கலராக இருக்குது பாருங்கள், ஊறின தண்ணி. இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு 2-3 அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரவை சைஸ்க்கு. ரொம்ப பவுடராக இதை அரைச்சிடாதீங்க, ரொம்ப குழ குழன்னு ஆகிடும் கஞ்சி. அப்புறமா நான் பல்ஸ் மோடில் வந்து ஒரு 2-3 டைம்ஸ் இதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. 1-2 அரிசி அரைஞ்சிருக்கும். ஒரு குக்கரில் வந்து நான் இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நான் இதில் இப்போது இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டு நான் அப்புறம் நல்ல தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் ஆட் பண்ணிக்கிறேன், பிளெயின் வாட்டர். இதில் அப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டு நான் சேர்த்துக்க போகிறேன். பூண்டு வந்து முழுசாக சேர்த்துக்காதீங்க, இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா அதில் இறங்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகத்தை வந்து கையால் நல்லா கசக்கிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவு நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெயிட் லாஸில் இருக்கும்பொழுது எப்போவுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறது தான் ரொம்பவே நல்லது. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு வாட்டி. நல்லா கொதி வந்தால் தான் நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணணும். இப்போ எனக்கு நல்லா கொதி வந்திருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கரெக்டாக 4 to 5 whistles வந்தால் போதும். வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ரெஸ்ட் ஆக விட்டுறலாம். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணோன்னா நல்லா வெந்து வந்திருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அரிசி எப்படி நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இதை நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இவ்வளோ திக்காக இருக்குது. உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சூடாக இருக்க தண்ணி தான் ஆட் பண்ணணும். அதுக்காக நான் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். சில் தண்ணி சேர்க்காதீங்க, சூடாக இருக்க தண்ணி தான் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். உங்களுக்கு தேங்காய் பால் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வெயிட் லாஸில் அது வந்து அன்னெசரி தான்.
ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா என்னோடய ட்ரிங்கிங் கன்சிஸ்டன்சிக்கு நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இவ்வளோ தண்ணியாக இருந்தால் போதும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லி கூட இந்த கஞ்சி எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது தான். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.